லால்குடி அருகே அன்பில் கிராமத்தில் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை துவக்கம். மலர் தூவி வரவேற்ற மங்கம்மாள்புரம் கிராம மக்கள். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே மங்கம்மாள்புரம் ஊராட்சியில் உள்ள அன்பில் கிராமத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளது. இதனைச் சுற்றிலும் பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. இந்த கிராம மக்களின் மருத்துவ சேவைக்கான நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் லால்குடியில் இருந்துதான் வரவேண்டிய சூழ்நிலை இருந்தது. லால்குடியிலிருந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வரவேண்டுமென்றால் மணக்கால் கிராமத்தில் ரயில்வே கேட்டை கடந்துதான் வர வேண்டும். இச்சூழலில் ரயில்வே கிராசிங் போடப்பட்டால் ஆம்புலன்ஸ் தாமதமாக வரக்கூடிய சூழல் ஏற்படும். இதனால் உயிர் இழப்புகளும் ஏற்பட்டு வந்தன. இதனால் இப்பகுதி மக்கள் அன்பில் பகுதிக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனம் தேவை என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் அன்பில் மங்கம்மாள்புரம் கிராமத்திற்கு கடந்த பதினாறாம் தேதி ஆய்வுக்கு வந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமாரிடம் ஊராட்சி மன்ற தலைவர் பவித்ரா அருண்காந்தி தங்கள் பகுதிக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை தேவை என பொதுமக்களின் சார்பாக மனு அளித்தார். இம்மனுவினை உடனடியாக ஏற்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமார் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை அன்பில் பகுதிக்கு வழங்கிட நடவடிக்கை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து இன்று நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அன்பில் கிராமத்திற்கு வந்தது. அப்போது ஊராட்சி மன்ற தலைவர் தலைமையில் கிராம பொதுமக்கள் மலர் தூவி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸினை வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பைலட் மற்றும் உடனடி மருத்துவ உதவியாளர்களுக்கு பாதுகாப்பு முக கவசங்களை வழங்கியும் இனிப்புகள் வழங்கியும் பொன்னாடை போர்த்தியும் கௌரவித்தனர்.
மங்கம்மாள்புரம் ஊராட்சி மன்ற தலைவர். எங்கள் பகுதியில் இருக்க அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆம்புலன்ஸ் சேவை இல்லாமல் இருந்தது. எங்களுக்கு ஆம்புலன்ஸ் வேணும்னா நாங்கள் லால்குடியில் இருக்க ஜிஹெச்லேருந்து தான் எங்களுக்கு ஆம்புலன்ஸ் வரும். அதனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இங்கே ஆய்வுக்கு வந்த கலெக்டரிடம் நாங்கள் வந்து மனு கொடுத்தோம், எங்களுக்கு ஆம்புலன்ஸ் தேவை தேவைன்ட்டு. அவர் உடனடியாக எங்களோட கோரிக்கையை ஏற்று எங்களுக்கு ஆம்புலன்ஸை வர வச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்கள்லாம் ரொம்ப உற்சாகமாக இருக்காங்க. ரொம்ப நன்றி. இந்த சேவையை எங்களுக்கு வர வச்ச மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு எங்களது மங்கம்மாள்புரம் ஊராட்சி மக்கள் சார்பாக மிக்க நன்றி. Thank you.